அப்போ என்ன எல்லாம் எல்லாம் கழுவி கவுத்து எல்லாம் வச்சிருக்கீங்க, ஒன்றுமே இல்லாம.
எல்லாம் நல்லா
சமைக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லையா உங்களோட வீட்டை?
ஆ இல்லை, சாமான் ஒன்றும் இல்லை.
சமைக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லையா உங்களோட வீட்டு? சாமானோடும் இல்லை, சீனி இல்லை.
எல்லாம் வேலையெல்லாம்.
லைலாண்டு கூப்பிடுறதா? லைலான்றது ஒரு பிரபலியமான நடிகை. ஏன்னா இப்போ எனக்கு நான் இப்போ தந்த காசை திருப்பி தரத்தானே வேணும், அதை எப்படி தருவீங்க?
ம் ம் நான் எல்லாத்துக்கும் இல்லாமல் ஒரு கிழமை இல்லாமல் வந்துட்டு.
ஒரு கிழமையா சாப்பிடவே இல்லை.
ம் இல்லை, சரியான
ம் இப்போ உங்களோட கையில எவ்வளோ காசு வச்சிருக்கீங்க?
எனக்கு ஒரு சதம் இல்லை.
ஒட்டு சதமும் இல்லையா?
சுட்டுட்டு.
உங்களுக்கு உதவிக்கண்டு யாருமே இல்லையா?
ம் உங்களோட உங்களோட
வடிவா சிரிக்கிறீங்க லைலா. உறவுகளுக்கு வணக்கம். நான் தான் உங்க theepa. இன்னைக்கு நாங்கள் இங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா kilinochchi இல் உருத்திரபுரம் என்ற ஒரு இடத்துல ஒரு அம்மாவை சந்திக்க வந்திருக்கோம். வாங்க, அம்மா என்ன பக்கத்துல தான் இருக்கிறாங்க, அம்மாவோட கதைப்போம். அம்மா வணக்கம்.
வணக்கம்.
உங்களோட பேர் என்ன?
கமல்லோசனி லைலாண்டு கூப்பிட்றேன்.
லைலாண்டு கூப்பிடுறதா?
ம் ம்
லைலான்றது ஒரு பிரபலியமான நடிகை. ஏன்னா சரி சொல்லுங்க அம்மா, எப்படி இருக்கிறீங்க?
ம் எல்லாம் சுகமாக இருக்கிறேன். என்ன எனக்கு சாப்பாடு இதெல்லாம் கஷ்டம், ஒரு சட்ட உதவியும் இல்லை.
இப்போ நீங்கள் யார் யார் வீட்டை இருக்கிறீங்க?
நான் தனியாக தான் இருக்கிறேன்.
உங்களோட கணவர்?
கணவரை ரெண்டு மூணு வருஷமாச்சு.
இப்போ உங்களுக்கு பிள்ளைகள்?
பிள்ளைகளோட தரம் இல்லை.
ஒருத்தருமே இல்லை. எது உங்களோட சொந்த இடம்? யாழ்ப்பாணமா இல்லை?
அங்கே சித்தங்கேணி யாழ்ப்பாணம்.
யாழ்ப்பாணம்.
இங்கே கல்யாணம் செய்து இருபத்தெட்டு இருபத்தொம்பது வருஷம் இங்கே வாழ்.
ஆ ஆ ஆ இப்போ அங்கே யாழ்ப்பாணத்தில் ஒரு காணி அப்படி எதுவும் இல்லையா?
அதில் ஒன்றும் இல்லை.
இப்போ உங்களோட அம்மா அப்பா எல்லாம்?
அம்மா நான் உடம்பு என்றதே செத்துட்டேன். அம்மா அந்த செத்தவ ஒன்றுமே போவா அம்மா.
ஆ ஆ அப்போ நீங்கள் இதை விட்டு தனியாக தான் இருக்கிறீங்க. இப்போ நீங்கள் இருக்கிற இந்த காணி யார்கிட்ட?
ம்
நல்ல பெரிய ஒரு காணி, பார்க்க வடிவாக இருக்கு.
அது அது வேற தங்கச்சி கொடுத்த சீக்கிரமாக கொடுத்தா அதில் அவள் இருக்க மட்டும் இருக்க சொல்லி கொடுத்து.
ஆ இப்போ நீங்கள் இருக்க மட்டும் இதுக்குள்ளே இருக்கலாம்.
ம்
இப்போ அவங்க இங்கே தான் இருக்கிறாங்களா இல்லை வேற எங்கேயும் இருக்கிறாங்களா?
இங்கே இங்கே அவள் இங்கே இருக்க மாட்டேன், யாழ்ப்பாணத்தில் இருக்கணும். வந்து வந்துட்டு போகிறவ.
ம் ம் ம்
அவள் நெல்காணியும் இருக்குது. நெல்
யாழ்ப்பாணத்தில் அங்கே அவங்களுக்கு வீடு எல்லாம் இருக்கு அப்படியா?
அவன் வாடகை தான் இருக்கிறான். அவள் இந்தியாவில் இருந்ததானே, அவளுக்கு இந்த வீடுகள் சரி வராது.
ஆ இப்போ அங்கேயும் வாடகைக்கு தான் இருக்கிறாங்களா?
ஆ
சித்தங்கனியில் அவங்க வாடகைக்கு இருக்கிறாங்க.
அவள் யாழ்ப்பாணத்தில் அவள் இருக்கிறான்.
உங்களுக்கு
இது தங்கச்சி. இந்த எங்கட பிறந்த இடம் சித்தங்கேணி.
ஆ உங்களோட பிறந்த இடம் சித்தங்கேணி, அவங்க யாழ்ப்பாணத்தில் இருக்கிறாங்க.
ம்
ஓகே, இப்போ இதுதான் உங்களோட வீடு.
ம் ஆ இங்கே வலிப்பு சுட்டுட்டு.
வீட்டை உள்ள போய் பார்ப்போமா நாங்கள்? உங்களுக்கு உதவிக்கண்டு யாருமே இல்லையா?
இல்லை, வேறு ஒன்றும் இல்லை. இந்த பிள்ளைகள் தான் எனக்கு கடவுள் வந்து விடுறாரு. எங்கே எங்கே ஏற்றி கொண்டு போகிறாரு.
பக்கத்தில் இருக்கிற முன் வீட்டுக்காரர்.
மூன்று நாலு நாளாக ஏழாம் வந்துடும் ஜூஸ் இல்லை, சாப்பாடும் அப்படி இப்படின்னு தானே.
ஆ என்ன சாப்பிட்ட நீங்கள் இன்றைக்கு? நீங்கள்
இந்த கடையில் சோறு எடுத்து தந்த வேறு அங்கிட்டு சாப்பிட்டேன்.
ஏன் கடையில் எடுத்து சாப்பிட்ட? நீங்கள் சமைச்சிருக்கலாமே.
ம் ம் சமைச்சிருக்கிறேன். நீங்கள் இந்த வருவீங்கன்னு பின்ன அவள் நல்லா வே
சமைக்கிறது ஒன்றுமே இல்லையா உங்களோட வீட்டை?
ஆ இல்லை, சாமான் ஒன்றும் இல்லை.
சமைக்கிறது ஒன்றுமே இல்லையா உங்களோட வீட்டு? சாமானோடும் இல்லை, சீனி இல்லை.
எல்லாம் வேலையெல்லாம் ஓப்பனாக இருக்கு. இருந்த மாவை புட்டை வச்சுட்டு
இப்போ நைட் சாப்பாடு என்ன புட்டா?
புட்டு காலம்புறா வச்சு ரொம்ப பான் வேண்டுவோம்ன்ட்டு சொன்னான்.
ஆ ஆ ஒன்றுமே இல்லை, மாவு சீனி அரிசி ஒன்றுமே இல்லை.
ஒன்றுமே இல்லை.
உங்களுக்கு எத்தனை வயசு ஆகுது?
அறுபத்தி நாலு வயது.
அப்போ இப்போ நீங்கள் சும்மா ஒரு இப்போ உங்களோட வருமானம் இல்லை உங்களோட செலவுக்கெல்லாம் என்ன செய்வீங்க?
நான் நான் தொழில் முறை என்ன செய்யணுமென்று எனக்கு ஆசையம்மா. கையில் ஒரு தட்டு உதவியும் இல்லை. எத்தனை பேரோ கேட்டு தெரிஞ்சாக்களை கேட்டு பார்ப்போம் அப்படி இப்படின்னு தான் வேண்டாம் அதோடையே விட்டுட்டேன்.
இப்போ ஒவ்வொரு நாளும் சாப்பாட்டுக்குன்றது ஒரு தொகை வேணும் தானே. இப்போ ஒரு நாள் இப்போ நீங்கள் ஒரு ஆள் வீட்டை இருக்கிறபடியா
சில இடத்துல தேங்காய் இல்லாத இருந்தால் விற்றா என்னன்றது, மற்ற அந்த பத்து கிலோ அரிசி தந்ததானே அதை வச்சு வச்சு சமைச்சு எழுந்து சாப்பிட்றதால வாங்கி கொடுக்குறது.
அப்போ உங்களுக்கு சமுர்த்தி அப்படி எந்த உதவியுமே இல்லையா?
சமைச்சியாலும் நல்லா பிடிக்காது. ரெண்டாயிரத்தி ஐநூறு ஏதோ படி போட்டு பின் அவ மாறி பறிஞ்சிட்டுனா மாலை மாலை மூணாயிரம் மூணாயிரத்தி ஐநூறுரூவா வர சொல்லி கேட்டேன். இன்னும் லெட்டர் கொண்டு வர சொல்லி கலைக்க சொல்லி சொன்னேன். நான் அங்கே போக மாட்டே இல்லாத ஒரு கிழமையாக தலை சுற்றும் தலையம்மலம் கொஞ்ச நேரம் படுத்தா தான் சுகம் பெறும். காலம்புரை தேசிக்க வேண்டியிருந்து கரைச்சி குடிச்சேன் இருந்த சீனியை போட்டு.
அப்போ அதுக்கப்புறம் நீங்கள் டீ ஒன்றுமே ஊற்றி குடிக்க இல்லை.
சீ அவர்கிட்ட தான் காலம்புரை சீனி எடுத்து கொண்டு வந்தது.
ம். இப்போ உங்களோட கையில் எவ்வளோ காசு வச்சிருக்கீங்க?
சரியான எனக்கு ஒரு சதம் இல்லை.
ஒட்டு சதமும் இல்லையா?
ஆக இன்னும் நாற்பது ரூபாய் இன்னும் தான் இருக்குது.
அதுவும் நாற்பது ரூபா காசு தானே அம்மா, ஒரு சதம் இல்லைன்னு சொல்லக்கூடாது.
நாற்பது ரூபா காசு வச்சுக்கணும் வச்சுருந்தேன். காலம்புரை பா அந்த பிள்ளையை வாணிச்சம் பண்ணி கொடுத்துட்டு மற்றது வந்து ஊர் வாட்டி பண்ணான் இல்லையா சனிக்கிழமை.
ம். ம். விளக்கு கொளுத்துவீங்க அப்படியா?
ம் சாமியை கும்பிட்றேன். நான் சாமியில் நம்பிக்கை.
ம். அப்போ நீங்கள் உங்களுக்கு சாப்பாடு இல்லாமல் சாமிக்கு வாங்கினீங்களா?
ம்
சரி, அது நல்ல விஷயம். அது ஒவ்வொருத்தரோட நம்பிக்கை அப்படி, அதெல்லாம் நாங்கள் குறை சொல்லக்கூடாது.
ம்
அப்போ என்ன எல்லாம் எல்லாம் கழுவி கவுத்து எல்லாம் வச்சிருக்கீங்க ஒன்றுமே இல்லாமல்.
எல்லாம் வாடிக்கிற மாக்கள் எல்லாம் எல்லாம் ஸ்டோக்காக வேண்டி வச்சுக்கணும். என்ன காசு இல்லாததுல என்ன நேரம் வந்தபடியால் தெரிஞ்சாக்கள் வந்து ஐயாயிரம் பத்தாயிரம் தந்துட்டு போகிற வேற ஒருத்தரும் பாரு.
அப்போ இப்போ அப்படியேன்னு சொல்ல தானே அம்மா. என்னென்ன இப்போ ஒவ்வொருத்தரும் வந்து ஒவ்வொரு முறையும் உங்களை தேடி வரவே மாட்டாங்க தானே.
ம்
ஒன்றுமே இல்லையா? வாடியெல்லாம் அப்படியே கழுவி வச்சு கழுவ கூட இல்லை, எல்லாம் கழுவி இருக்கலாமே. ஆ, இப்போ ஒவ்வொருத்தரும் வந்தம்மா ஒவ்வொரு முறையும் தேடி தேடி வரமா.
மற்ற அரிசி தான் கொஞ்சம் அந்த பத்து கிலோ அரிசி தந்தது தானே அது.
ஆ, அரிசி மட்டும் வச்சிருக்கீங்க. இது அம்மா? இது ஆ உங்களோட கணவர்.
இதுதானே வேறு ஓராண்டு வந்து செய்தது. முதலாவது அந்த பாஸ்போர்ட்டில் எடுத்திருந்தவர் எனக்கு போக வேண்டியிருந்தவர். என் தாயால் போயிடு தாய் இருக்கிறாண்டு.
ஆ, அப்போ இதுக்குள்ள நீங்க தனியாக தான் இருப்பீங்களா?
ம் வெக்க இருக்கிற பகலையில் நான் அங்காலான ஒரு ரவை விட்டேன். அதில் மாமரத்துக்குள்ள கதிரியை போட்டு இருக்கிறேன்.
ம். இப்போ உங்களுக்கு சகோதரம் சொந்தக்காரர் அப்படி யாருமே இல்லை?
சகோதர தங்கச்சி இருக்கிறா. கஷ்டமாக ஒரு தங்கச்சியோட ரெண்டாவது எனக்கு அடுத்தவ கல்யாணம் செய்யலை மாரி பண்ண அவ வச்சு பார்க்குறா. அப்போ பாவம் வேலை செய்கிற கூட்டுற வீடில் வேலை செய்கிற பிள்ளைகளை படிப்பிக்கிறதுக்காக
அப்போ அவங்களோட கணவர், தங்கச்சியோட கணவர்?
அவர் ஆட்டோ வச்சு விட்றது என்று.
முந்தி மினி பஸ்ஸில் வச்சு வேலை செய்தவர், லைனுக்கு போய் வந்தவர். வேண்ட அதை விட்டுட்டு ஆட்டோ.
அப்ப உங்களுக்காண்டு உதவிக்கு யாருமே இல்லை.
இல்லை, இருந்தால் ஏனம்மா எனக்கு இது வேறு இந்த கோமாவில் இருக்கிறவர் இருந்தால் எனக்கு இவ்வளோ உதவி நாங்கள் ஒரு உதவியும் கேட்கவே மாட்டோம். அவருக்கு கோமா வந்துட்டு அவர் ஆளை பார்க்குற இதே இல்லை.
யார் கோமால இருக்கிறது?
அது வேறு சொந்தக்கார தம்பி ஒரு ஆள் தான். அவர் தான் இந்த வீடு போட்டு தந்தவர். அவர் சொன்னவர், நான் மா உங்களை ரெண்டு பேரையும் நான் பொறுப்படுத்தி பார்ப்பேன் ரெண்டு பேரும்.
அவர் எங்க இருந்தவர்?
இவர் செத்ததே தெரியாது. அவர் க கனடாவில் இருக்கிறார்.
கனடால இருக்கிறார்.
ம்
இப்ப கனடால கோமால இருக்கிறார் அப்படியா?
கோமாவில் இருக்கிறார்.
ஆ ஆ உங்களோட கணவரோட தம்பி,
தம்பி இல்லை, ஒன்றை விட்ட சகோதரி மகன்.
கொண்ட விட்டு சகோதரன் மகனா?
அவர் நல்ல பாசம் இது வேறு ரொம்ப அந்த நேரங்கள் கஷ்டமாக இருக்க உதவி செய்ததான்.
ஆ ஆ
இவரெல்லாம் கமங்கள் வச்செல்லாம் குட்டை எடுத்து வச்சு நல்ல மாதிரி இருந்து சகோதரங்கள் எல்லாரும் நல்லா ஆக்கிட்டு ஒரு பேர்
இப்போ உதவிக்கு இல்லை. இப்ப உங்களோட கணவரோட சகோதரம் அப்படி யாரும் இல்லையா?
ம் ஒரு தருமே திரும்பி பார்க்குற ஆக்களே இல்லை.
உங்களுக்கும் பிள்ளைகள் ஒருத்தரும் அப்படியே இல்லை.
ம் ம் ம்
நீங்க தனியா தான் இருக்கிறீங்க அதுக்குள்ள. இப்ப சமைக்கிறதுக்கு எல்லாம் எங்க வச்சு சமைப்பீங்க?
நாங்கள் அங்கே இதெல்லாம் சமைச்சோன்னா கிச்சன் தாரங்க எல்லாம் இதாக போச்சு. இதெல்லாம் சமைக்கிறேன். கிளம்புற புட்டு வச்சு போட்டு புட்டு பண்ணி வச்சுட்டு
ஏன் வெளியில வச்சு சமைக்கிறீங்க?
இந்த இந்த கிச்சன் தானே சமைக்க அங்கே உள்ளுக்கு மச்சங்கள் அது பாவிக்கிறார் அந்த சாமி படம் வச்சுங்க. இது குசுனி போட வேணும். தாரங்களார தாரந்த பாபம் வேண்டி அங்கே டெம்பரியாக போட்டால் இதுக்கு சமைக்கிற மாதிரி வேற ஆளாம்மா. மழை நேரம் பெரிய கஷ்டப்படுவேன்.
போதான் இப்ப மழை வந்தா இதுக்கு ரெண்டு சமைக்க இல்லாதானே உங்களுக்கு?
ம் சமைக்கலாம் எவ்வளோ ரொம்ப வாழ்க்கை நான் நினச்சி கவலைப்ப இவரை நினச்சி தான் கவலைப்படுறேன். பிடிக்கதான் என் மண்ணன் கனவுல நினைக்க நாங்களெல்லாம் சிவர் உள்ள உள்ள ஒவ்வொரு கா வச்சிருந்த காசில் சேர்த்து அங்காலெல்லாம் சுவர் வச்சு இந்த சுவர் வைக்கல.
ம்
ம் எல்லாம் அந்த மழைக்கு போட்டு போட்டு விழுந்து கிடப்போம்.
இப்பயும் பெரிய மழை வந்தா இது விழுந்துரும் போல இருக்கு.
ம் ம் என்ன செய்கிறது, இருக்க மாட்டேன்.
ஆனா நல்லா நீட்டா இருக்காம்மா முத்தம் எல்லாம். நீங்க கூட்டுவீங்களா ஒரு நாளுமே?
ம் ம் ஒவ்வொரு நாளும் கூட்டுற சரியாக பதினோரு மணி பத்தரை மணி டீ குடிக்க வச்சு செல்லும்.
ஆ எல்லாம் கூட்டி முடிச்சு வரவா?
வேண்டாம் அம்மா வந்து பேசுகிறது.
ஆ
ஏன்னா பொழுது ஓட்டணும் பொழுது ஓட்டணும் அந்த முட்டு குணமாகி வந்துடும் பேசுகிற பாபா.
ஆ ஆ ஆ பக்கத்துல இருக்க ஒரு ஆள் தான் உங்களுக்கு உதவி.
ம் மற்ற எல்லாமே எல்லாமே எல்லாரும் இது மற்ற இது அதுகள் நல்ல மாய் முன் வீட்டு தங்கச்சி அவ
இது ஃபுல்லா அந்த அவங்களோட காணி தான். நீங்க அந்த
நீட்டுக்க வேண்டாம் தான் போகுது.
இப்ப இதுல இருக்க அந்த தென்னை மரத்துல இருக்க தேங்காய்களை தான் சில பேர் எடுத்து கொடுப்பீங்களா கடைக்கு?
விழுந்தா எடுத்து கொடுக்குறா. அவன் வந்து தனக்கு கறிகள் தேவைக்கு எடுத்து கொண்டு போவான்.
போவாங்க.
இதுக்குள்ள நீங்க சின்ன சின்ன மரக்கறி அப்படி வைக்க இல்லையா?
எங்கே குரங்கு விடாதம்மா. உங்கள் அதில் மு முளைச்சி தக்காளி கண்டு கொண்டே அங்கே வச்சுருக்கிறேன்.
ஆ?
அது விடாது. முந்தியெல்லாம் வேறு எல்லாம் இருக்கே தோட்டங்கள் செய்கிறாங்க. அப்போ கொஞ்சம் கூட இப்போ ஆகும். இப்போ கணக்கு ஒரு கிழமையாக வந்து இதுக்கே இதுக்கே சுற்றி கொண்டே தெரியுது.
ம். அதனால இதுக்குள்ள ஒண்ணும் செய்ய விடாது.
ம் அதில் நான் என்னென்னு செய்வேன், நான் சும்மாவே இருக்க மாட்டேன்.
ஆ, அது காணிய பார்க்க தெரியுது, எனக்கு பார்க்க ஆசையா இருக்கு.
ம்
நீங்களும் அதெல்லாம் செதுக்குற நீங்க?
நான் இந்த முறை கச்சாரம் போட விட மாட்டேன். இது ஒரு ஆள் வந்து செதுக்கி தந்தவர் படிக்கும் வாரவர்.
ஆ, ஆ. அப்ப அவருக்கு கொடுக்கறதுக்கு காசு
அவர் சரி தேங்காய் ஒரு தங்கச்சி அவ காணிக்காரை கொடுத்து சரி.
செதுக்கி வச்சவா நீங்க கூட்டி கூட்டி எல்லாம் சுத்தம் பண்ணிட்டு வச்சிருக்கிறீங்க.
ம்
நாங்க சந்திக்க வந்த அம்மா வந்து இந்த வீட்டை தனியா தான் இருக்கிறாங்க. இவங்க இந்த வீடு மண் வீடு. அஹ் அவங்களோட உள்ள கிச்சன் எல்லாம் இல்ல. அதுல வச்சு சமைக்க இல்லாதுன்னு சொல்லி வெளியில தான் வச்சு சமைக்கிறாங்க. அம்மாவுக்கு வந்து கணவர் இறந்து இப்போ ஒரு மூன்று வருடங்கள் ஆகுது. பிள்ளைகள் யாருமே இல்லை. ஆஹ் அவங்களோட அம்மா அப்பா எல்லாம் யுத்தத்தாலேயே இறந்துட்டாங்க. இப்படி அந்த நிலைமையில அம்மாக்கு யாருமே உதவி இல்லாம தனியா இருக்கிறேன்னு சொல்லி தான் எங்களுக்கும் கால் பண்ணியிருந்தாங்க. இங்க வந்து பார்த்தோம், அம்மாவும் தனியா தான் இருக்கிறாங்க. தொடர்ந்து கதைப்போம் அம்மாவோட. என்ன தொழில் உங்களுக்கு இங்க இருந்து செய்யல?
நான் என்னென்னா உங்களுக்கு இப்போ டூர்கள் அரிசிமா பை பண்ண இந்த பிள்ளையுமே எனக்கு உதவி எல்லாம் செய்து தருவா. அதுக்காகத்தான் அந்த பிள்ளை சொன்னால் நீங்கள் எல்லாம் செய்த சாப்பாடு வேணுமே, நடுவே உங்களை தாங்க தாங்கன்னு கேட்க முடியுமா?
கண்டிப்பா இல்ல, அது உண்மைம்மா. ஏன்னா இப்ப ஒருக்கா வந்து உதவி செய்ததுக்கு அப்புறம் அதுல இருந்து ஒரு தொழில் முயற்சி, அது நல்ல ஐடியா.
ம் ம்
ஆனா இப்ப தூள் பேக் பண்றது அப்படின்டாமா இடங்கள் எல்லாம் சுத்தமா அஹ் நீங்க அதுக்கு ஒரு இடம் வந்து வச்சு அதெல்லாம் பதிஞ்சு தானே அந்த வேலை செய்யணும்.
ம்.
அப்படியான வேலை திட்டம் இருக்கு. அது வந்து நீங்க நார்மலா வீட்டுல இருந்து செய்ய இயலாது. அது நீங்க சுகாதார முறைப்படி செய்யறீங்கன்னு சொல்லி அதெல்லாம் பதிஞ்சு
இப்போ கடையில் இருக்கு. அவ சொன்னா இப்போ நெரிச்சு கடைகளுக்கு இப்போ நான் நெரிச்சு போட்டு அப்படியே கொண்டே கொடுத்தா நிறுத்து போட்டு மறுப்பேன். நாங்கள் பேக் பண்ணாமே அப்படித்தான் அப்படித்தான் கேட்டு.
ஓ, அப்படி செய்யலாம் அம்மா. என்ன இப்ப நிறைய இடங்கள்ல வீட்டு தூளுக்கு விருப்பப்படுறது கூட.
ம் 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 ம்
அப்ப நீங்க வறுத்து போட்டு நீங்களா திரிச்சிட்டு
நான் சாப்பாடு இல்லை அவவையும் சாப்பாடு எல்லாம் கேட்டவ தேத்தனி கடைக்காரர் எல்லாம் நீங்கள் இட்டலியோ அதெல்லாம் மாதிரி செய்வீங்க தானே, நீங்கள் ஊரில் கட்டிக்காரங்கண்டா என்ன இது இல்லாத. ஏன்னா இந்த பிள்ளை உதவி என்ன கடவுளை பெற்ற பிள்ளை மாதிரியும் கடவுளை என்ன விட மாட்டாங்க.
காசு உங்களோடய வந்து இருப்பாவா?
ம் ம் விடுவேன். இங்கே நான் போய் வரலாண்டா இப்படி தச்சமாக யாழ்ப்பாணம் மரம் செத்த ஒரே ஒரு நன்மருமை போய் வந்தால் ஃபோன் பண்ணி கேட்பேன், எப்போ வரீங்கன்னு வந்து பஸ் ஸ்டாண்டில் நிற்பேன்.
ஆஹ் உங்களை எதிர்த்துக்கெல்லாம் வந்து நிப்பாங்க.
ம் நல்ல பிள்ளை.
ஏடா, எங்களுக்கும் அவங்க தான்.
அதனுடைய ஆறுதலாக இருக்கு. அதில் எனக்கு இறந்து போய் அவன் அம்மா ஆறுதல் சொல்லியும் இறந்து யோசிச்சு யோசிச்சு.
ஏன் என்னத்தை யோசிப்பானே? சரி இப்ப இருக்கிறோம் நாங்க தான் எங்களை பார்த்து கொள்ளணும், ஒண்ணும் செய்யலாது.
ம்
ஆஹ் ஏதோ ஒரு இடத்துல நாங்க இப்படி ஒரு நிலைமைக்கு வந்துட்டோம்ன்றதுக்காக சரி இதுல இருந்து மீண்டு வந்துருவோம் அப்படியே நாங்க யோசிச்சு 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 கொண்டே இருந்தாமா இந்த உலகத்துல யாருமே இருக்க மாட்டாங்க. எனக்கும் ஒரு நாளைக்கு பிரச்சனை வரும், நானும் உட்கார்ந்து இப்படியே.
ம் எனக்கு அந்த வீட்டு பிள்ளை தான் என் அம்மா வந்து சொல்லித்தான் நீங்கள் இப்படி இருந்து கவலைப்படாத வந்து பாப்பா என்ன சமைச்சுன்னு சாப்பிடணும். அப்போ நம்பரை தந்தா அப்படி கரையுங்க அவன் உங்களோட பேரும் கூட தீபான்ட்டு தந்தேன்.
ம்.
அப்போ நான் நேற்று சத்யசாய் பாபா நினைச்சு கொண்டு எடுக்க நீங்கள் டக்குன்னு எடுத்துட்டீங்க.
அப்படியா?
சரி பரவாயில்ல. உங்களுக்கு அவசர உதவி என்றபடியே தான் நாங்களும் உடனே வந்துட்டோம். இப்ப என்னண்டா அம்மா, இப்ப நீங்க வீட்டை
நான் உங்களை நான் நடுவே அடிக்கணும் சரியான இதான நெருக்கத்தில் அடித்து நான் என்ன அது செய்வீங்க செய்வீங்கன்னு நம்பிக்கையில் தான் இதை இப்படி சாப்பாடும் இல்லாமல் இருந்து ஏழாமல் ஒரு கிழமை ஏழாமல் வந்துட்டு ம் இல்லை மாக்கள் அதெல்லாம் கரைச்சி குடி வெறும் பிள்ளைங்க இன்றைய ஊற்றி பிள்ளைண்டியே ஊற்றல இருக்குது தேயிலையும் ஊற்றல.
ஒரு கிழமையே சாப்பிடவே இல்லை.
அந்த மாதல் குடித்தா கொஞ்சம் தென்பாக ஒரு சாப்பாடை பற்றி அக்கறை இல்லை. என்னம்மா எவ்வளோ பேர் இருக்கிறான்னு சாப்பாடெல்லாம் செய்து எல்லாருக்கும் கொடுத்து எல்லாரும் செய்தேன். எனக்கு இப்போ எல்லாம் வெறுங்கள் எல்லாம் தோசை.
நீங்க அப்ப வீட்டை இருந்து எல்லாம் செய்து கொடுத்தீங்க அப்படியா?
ம் எனக்கு என்னென்னாலும் தொழில் முறை செய்யணும், எந்த கையால் நான் இதாண்டு இதாண்டணுமென்று ஆசை.
உண்மைதான் அம்மா. என்னென்ன இப்ப நான் ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் காசு தந்தாலும் அது எத்தனை நாளைக்கு உங்களுக்கு காணும்?
ம் ம்
காணாது தானே.
ஆ ம் அப்போ இதான் சொன்னால் நீங்கள் அரிசிமா அது தூள் அதெல்லாம் நிறுத்திட்டாங்க, நீங்கள் வாடகையாக கொண்டாந்து தந்துடுங்க, நாங்கள் எடுப்போம்.
திருப்பி நீங்க என்ன செய்வீங்க?
எத்தனையோ கடைக்கார பிள்ளைகளெல்லாம் கேட்டோம், கேட்குங்க என்ன நிலம் பாருங்க கூட இல்லைன்னு நீங்கள் எப்படி செய்யுங்க ஆண்டி கொண்டாந்து தாங்கன்னு.
இப்ப நீங்க கொண்டே கொடுத்தா அவங்க எல்லாம் வாங்குவாங்களா?
ம் மாதிரி தேங்காய் இப்போ தேங்காயில் இருந்தால் அந்த கொப்பராக்கள் இதாண்டு போட்டு எண்ணெய் அதெல்லாம் கொடுக்கலாம்.
ம் ம். இப்ப நீங்க அப்படி கொண்டே கொடுத்தா அவங்க வாங்குவாங்களா? இப்ப தூள் எல்லாம் அப்புறம் நீங்க திரிச்சிட்டு அவங்க வாங்க மாட்டான்னுட்டா?
ஓ ஓ ஓ ச இல்லை kilinochchi சந்தை முழுக்க அப்படித்தானே கேட்கணும். கடைக்காரர் எல்லாம் கடையில் இருக்குது, இந்தியாவில எல்லாம் இருக்கிற எங்களோட வேறு சொந்தக்கார பிள்ளை அவையெல்லாம் சொல்லியிருக்கேன், நீங்கள் வாங்கி கொண்டு செய்து கொண்டு வாங்க, நாங்கள் வேண்டாம் உங்களுக்கு செய்வோம், நீங்கள் இதில் இருந்து ஒவ்வொரு தடவை ஒரு மூலையில் சொல்லுவேன், எல்லாம் நீங்கள் செய்வீங்க தானே, நீங்கள் வேலை கட்டிக்காரை.
அப்ப இதுக்குள்ள வந்து உங்களுக்கு சாப்பாடு கூட உள்ள இல்ல தானே. இப்ப நீங்க இதுல வீட்டை வச்சு சும்மா கொஞ்சம் கொஞ்சம் இப்ப இட்லி அவிப்பீங்க அப்படின்னா அவிச்சு கொடுக்கலாம் தானே.
ம்
விடிய ஸ்கூல் போற பிள்ளைகளுக்கு அது உதவியா இருக்கும் தானே, வந்து வாங்குவாங்க தானே.
ம் ம்
ஒரு நாளைக்கு ஒரு இருபத்தஞ்சு முப்பது இட்லி கொடுத்தாலே காணும் தானே அம்மா உங்களுக்கு. அண்டைய சாப்பாட்டுக்குரியதா வந்து நிக்கும்.
ம்
உங்களுக்கு அப்படி செய்ய இயலுமா? உங்களோட உடம்பு நிலைமை ஓகேயா இருக்குமா?
அப்படின்னு செய்யலும் நான் எது இருந்தாலும் நான் செய்கிறதுக்கு இருக்கிறேன். நீங்கள் ஆ ஆ ஆ கடை
தயாரா இருக்கிறீங்க, எதை தந்தாலும் செய்வேன்னு தயாரா இருக்கிறீங்க. ஆமா. இப்ப என்ன சொல்லுங்க பாப்போம். இப்ப நாங்க வந்து ஒரு தூர கடைக்கு போயிட்டு சாப்பாடு வாங்குறதுல பார்க்க வீட்டை ஒரு சாப்பாடு நல்ல சாப்பாடு இப்ப இப்ப இவ சொல்ற மாதிரி தான்.
ம்
இப்ப என்னண்டா கேட்ல வந்து நீங்க ஒரு போர்ட் போடுறீங்க, போட்டுட்டு மூன்று இட்லி ஐம்பது ரூபான்னு போடுறீங்க உதாரணத்துக்கு. போட்டீங்கன்னா அதுல சம்பளம் எல்லாம் வச்சு கொடுக்க இதுல ஒரு லாபமா இருக்குதானே வீட்டு சாப்பாடுன்னா அதை தேடி வரவங்க நிறைய பேர் இருப்பாங்க.
நாங்கள் நீட்டாக எல்லாம் வடிவாக செய்வோம் தானே.
ஓ அப்ப நீங்க அதுக்கு முதல் உள்ள எல்லாம் கழுவி எல்லாம் நீட்டா ஆகணும் இனி.
ம் எல்லாம் செய்வேன் நான்.
அப்ப அதெல்லாம் அப்ப செய்யறது
நான் தான் கிச்சன் போட்டுட்டேன்னா பிரச்சனை இல்லை.
சரி, நாங்க இப்ப ஒண்ணும் செய்யல. இப்ப எல்லாத்தையும் எடுத்தோம்னா நாங்க அது இதுன்னு டக்கு டக்குன்னு செய்யக்கூடாது.
ம் ம் செய்யலோ
அப்படி எங்கள்ட்ட வசதிகள் இருக்காது தானே அம்மா.
ம்
இப்ப எங்கள்கிட்டயும் வந்து நாங்க படிப்படியா தான் கொஞ்சம் கொஞ்சமா முன்னேறணும் மட்டும் யோசிக்கிறது. அப்ப நீங்க அந்த முன்னுக்கு இருக்கிற அந்த துண்டையாவது கொஞ்சம் துப்புராக்கி போட்டு நீங்க அதுல எதையும் செய்யறதுக்கு வலிக்கிட்டீங்கன்னாலே ஓரளவு முயற்சி அடையலாம்.
செய்தோம்.
என்ன என்ன இப்ப இதுக்குள்ள நீங்க சொல்ற மாதிரி கோழி எல்லாம் வளர்க்கல கஷ்டம். நீங்க எங்கேயா ஹாஸ்பிட்டலுக்கு அப்படி போயிட்டீங்க.
ம் முந்தி எவ்வளோ கோழி எல்லாம் அத்தனை பேர் இருக்கைக்கோ அவ்வளோ அப்படி கோழியெல்லாம் இப்போ இவர் இவர் இருந்தால் ஒரு தரம் பயந்து ஒரு தரம் என்ன.
அப்ப உங்களுக்கு இப்ப தனியா இருக்க பயம் இல்லையா இதுக்குள்ள?
சரி, நான் இதெல்லாம் கொஞ்சம் நேரம் இருப்பேன். அந்த குட்டி அம்மா வருவா கலைஞரம் கழிச்சு போட்டு போய் இங்கே போய் பார்க்க போவேன்.
ஆ, நீங்க வீட்டை இங்க நிக்கிறது குறைவு தனியா.
இரவில் நிற்கிறீர.
ஓ, என் வீடு வந்து அறிக்கை இல்லாத வீடு, அதெல்லாம் கொஞ்சம் பயம்தானே?
ம் ம் எனக்கு இன்னும் நான் இத்தனை நாள் சாப்பிடாம இருந்தாமல் இருந்தேன்னா என்ன பார்த்து வந்து எனக்கு எந்த சாப்பாட்டுக்கு அதுதான் நான் உங்களுக்காக அடிக்கடி ஃபோன் அடித்தேன்.
ஆ.
நீங்கள் பேருந்து இந்த அம்மா நடுவே அடிக்கிறாங்க.
சரி, அப்படியெல்லாம் இல்லம்மா. இப்போ ஒரு அளவுக்கு பிரச்சனை அடிக்கடி அடிக்க நாங்களும் சொல்லத்தானே வேணாம்.
ம் ம் அப்போ அந்த பிள்ளைன்னு சொன்ன உங்களுக்கு வேணும் சாப்பாட்டுக்கு வேணும் உதவி செய்யணும், நீங்கள் கவலைப்படாதீங்க, நீங்கள் கதையெங்கோ கதை வந்து நான் அப்போ ஆண்டவரை நினைச்சு எடுத்தேன். ஆஞ்சநேயருக்கு மாலை போட்டுட்டு எடுத்தேன். எடுக்க நீங்கள் எடுத்து கிடைச்சிங்க.
சரி, ஓகே. அப்ப
யார்கிட்ட போய் கேட்குறேன்? யார்கிட்ட கடன் நம்ம இப்போ திருப்பி தானே கொடுக்கணும். இப்படி சாப்பாடுங்கன்னு தெரியும்.
என்னோட கடன் வாங்கினாலும் திருப்பி தரத்தானே அம்மா வேணாம்.
தானே.
அதானே.
அப்போ நான் என்ன தொழில் இப்படி என்னென்னா நீங்கள் என்ன தொழில் மாதிரி நான் எந்த சாப்பாடு இதுவும் போகும் எனக்கும் கையில் காசு புழங்கும் ஒரு வருஷத்தில் இதுகளுக்கு இருப்பேன்.
ஆ, எடுப்பீங்க. சரி, ஓகே. அப்ப எனக்கு நான் இப்ப தந்த காசை திருப்பி தரத்தானே வேணும். அதை எப்படி தருவீங்க?
நான் எல்லாத்தையும் தருவேன்.
உழைச்சி தருவீங்களா? நீங்க உழைச்சி தருவீங்க, அப்ப பிரச்சனை இல்லை.
ம்
சரி, இப்ப நீங்க என்னண்டா இப்ப நாங்க வந்து இப்ப நீங்க எங்களுக்கு நீங்க சொன்ன மாதிரி தான் தொடர்ந்து ஃபோன் பண்ணி கொண்டே இருந்தீங்க. இப்படி நிறைய பிரச்சனைகள் இருக்கு, எங்களுக்கு வந்து பாருங்கண்டு.
ம்
அதனால நாங்க வந்து பார்த்துருக்கோம். வந்து பார்த்ததுக்கு பிறகு எனக்கு உங்களோட நிலைமை விளங்குது.
ம்
இப்ப நீங்க வந்து வீட்டை இருந்து கொண்டு அஹ் செத்தல், அஹ் அதாவது மிளகாத்தூள் பேக் பண்ணி மற்றது அரிசிமா செய்து கடைக்கு கொடுப்பேன்னு சொல்லியிருக்கிறீங்க.
ம் ம் ஓ ஓ
இப்ப அது வந்து அம்மா நல்ல விஷயம். ஆனா அதையும் விட வீட்டை சமைச்சு கொடுக்கறதுக்கு நீங்க முயற்சி செய்யுங்க. அப்படி நீங்க சமைக்க உங்களுக்கு சாப்பாடு அதுல வரும், உங்களுக்கு ஒவ்வொரு நாளும் வருமானம் வரும்.
ஆ
இப்ப மிளகாத்தூள் பேக் பண்ணி கொடுக்க வந்து அது நீங்க வந்து ஒவ்வொரு நாளும் திரிச்சு கொடுக்க மாட்டீங்க.
ம்
கிழமைக்கு ஒருக்கா ஒரு ரெண்டு கிலோவுக்கு திரிச்சு கொடுத்தீங்கன்னா சரி, அவ்வளவுதான். என்ன ஒவ்வொரு நாளும் திரும்ப வாங்க வாங்க வாங்கன்னு சொல்ல மாட்டாங்க தானே.
இப்போ நான் சாப்பாடு இப்படி ரெண்டு ரெண்டெல்லாம் ஆனால் கடையிலுக்கும் ஆர்டர் பண்ணி வந்து எடுத்து கொண்டு போவேன். அப்படித்தான் ஒரு அக்கா ஒரு அக்கா அப்படித்தான் அவள் உதவி பெற்று அவள் அக்கா ஒரு ஆள் அப்படித்தான் செய்கிறா.
ரெண்டு போவேணும். அப்ப அது வந்து உங்களுக்கு அப்ப அப்படிதான் நீங்களும் செய்யலாம்.
ம் ம் அந்த அப்படியே அதான் செய்கிறேன் நான்.
சரி, இப்ப உங்களோட இந்த வயசு
அதான் தான் பிரச்சனை இல்லை. தோசை இட்லி அது ரெண்டு இடியப்பம் அதை சொல்கிற மாதிரி.
அதை செய்யலாம். உம் அதெல்லாம் உங்களுக்கு ஈஸியா இருக்கும். இப்ப இந்த வயசுலயும் நீங்க வந்து ஒரு ஆள்கிட்ட வந்து கடனா வாங்கி சாப்பிடக்கூடாது, நான் ஏதாவது உழைச்சி சாப்பிடுவோம்னு நினைக்கிறது ஒரு பெரிய விஷயம்.
ம் ம்
அது சந்தோஷமான விஷயம்.
ம் எனக்கு அதுதான் ஒருத்தரையும் அடிமை பிறக்கூடாது கூட சகோதரம் பண்ணானே நான் என்ன கொண்டு போய் கொடுத்துட்டு தான் பெறுவேணும். தேங்காய்னாலும் ஒரு பத்து தேங்காய்னாலும் கொண்டு போய் தான் போவேன்.
ம். அப்ப இப்ப இதுல தேங்காய் ஆஞ்சி வச்சிருக்கிறீங்களா?
ஒருத்தர் அடிமை. ம் அது நேற்று ஒரு ஆள் கேட்டவன் அந்த அதில் பின்ன இருந்தது. பின்ன அவக்கும் கொடுத்துட்டு நாளைக்கு ஆடிய மாசம் இல்லை அதுக்கு
ஆ? அப்ப அந்த காசு தெரியலையா உங்களுக்கு? இந்த தேங்காய் கொடுத்த காசு
அதெல்லாம் தந்து தான் பான் அதில் வேணும்னு சொன்னேன். நேற்று பின்னர் பான் பண்ணி ஊர் பற்றி ம் ம்
இண்டையும் பான் வாங்கினேன். அப்ப ஏன் நீங்க சமைக்கலாம் தானே அம்மா? அப்ப பான் வாங்குறதுக்கு ஒரு நாளைக்கு இருநூறு ரூபா போகுதுண்டா, அதுக்கு ஒரு மரக்கறியை வாங்கி கறி வைக்கலாம் தானே.
இப்போ வச்சு தான் நான் சில சமைக்கிறேன்.
வச்சீங்கன்னா ஒரு மூணு
நான் உருளைக்கிழங்கு பருப்பு அது நம்ம டெய்லியாக மீன் வேணும் சாப்பிட்றேன் நான். ஏன்னா மீனை பற்றி அவ்வளோ பெருசாக இவர் இருந்தால் தான் அப்படி வரும். நான் என்ன எனக்கு கம்ப்யூட்டரை வாங்கி
உங்களோட கணவரோட இருக்க அவர் நல்லா பார்த்து கொண்டவரா?
இன்னும் நல்ல மாயாவாக இருக்கார் அவர். எனக்கு ஒரு சாப்பாட்டால் பிரச்சனை இல்லை.
எல்லா சாப்பாடும் தருவார். உங்களுக்கு என்ன சாப்பாடு சாப்பிட விருப்பம்?
ம் நான் எல்லாம் சாப்பிடணும். அவருக்கு இடியப்பம், இந்த இட்டலி இரவில் இடியப்பம் பண்ணி சொதி வைக்கணும், புட்டா வச்சாலும் அது செய்கிறார்.
ஆ,
அந்த மாதிரி தான்.
அப்ப உங்களுக்கு அடிக்கலாம் மாட்டாரா?
சில வேலை குடிச்சா அப்படி தானே வேகாது.
அது வளமா தானே.
ஏ நான் அவரோட இருந்து வாழ்ந்து வடிவார பார்த்துட்டேன்.
என்ன நடந்தது அவங்களுக்கு திடீர்னு வருத்தம் வந்து அப்படியே?
வந்தது அவருக்கு ஈரல் தாக்கப்பட்டு என்ன கொண்டு போய் நீர் பிரைவேட்டை தான் காட்டிக்கொண்டு வந்தது. என் சொந்தக்கார உதவி செய்து பேருந்து பிறகு இந்த kilinochchi ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் விட்டு நீர் குத்தி எடுத்தது. நீர் குத்தி எடுத்தோன்னே இல்லாமல் சாப்பாடு ஒன்றும் முழங்க முடியாமல் பேருந்து வேறு தம்பியார் ஒரு ஆள் இருந்தவர்.
ஆ,
அவர் அவர் வந்து சொன்னார், ஒன்றோட தம்பியார் யாழ்ப்பாணத்திலிருந்து. அப்போ அவர் வந்து சொன்னார், என்ன செய்வோம், ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போய் விடுவோம், சேலம் ஏற்றுக்கணும். அங்கே கொண்டு போய் கொரோனா வார்டில் விட்டுட்டேன்.
ஐயோ,
அப்போ நான் தான் ரெண்டு நாள் நின்று பார்த்தது. போய் பார்த்து ரெண்டு ரெண்டு பன்னெண்டு நாளும் ஒரு காலை வச்சில்லை, ஒட்டுதம் கொடுத்தபடி ஒருக்கா முழிச்சு பார்த்தா வேண்டாம். அது பிறகு ஒன்றுமில்லை. நான் ஒவ்வொரு நாளும் போகிறது. அப்போ வேணும் சொந்தக்காரங்க எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் காசை தந்து அதில் வச்சு வச்சு ஓட்டோ பிடிச்சி வேற போய் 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 பார்த்துட்டு வர.
பார்த்துட்டு வருவீங்க. அதுக்கு பிறகு உங்களுக்கு ஒரு தரமே உதவி செய்யல.
இல்லை.
சரி, நீ எங்களுக்கு ஒரு தரம் உதவி செய்ய தேவையில்லை தானே. இப்ப நீங்க நீ என்ன சொந்தமா ஒரு தொழில் செய்ய போறீங்க.
ம் ம்
ஆஹ் நான் அடுத்த முறை வர எனக்கு இங்க சாப்பாடு எல்லாம் கிடைக்க போகுது. என்ன சாப்பாடு டேஸ்டா செய்வீங்க?
இட்லி செய்வேன், தோசை செய்வேன்.
ஆஹ் நல்லா டேஸ்டா சமைப்பீங்களா?
பெரிய ஓ அதுதானே அங்காள பிள்ளைகள் எல்லாம் வந்து இவர் இருக்க இட்லியை சாப்பாடு உங்கள் லைலாண்டி எல்லாம் வடிவாக சாப்பிட, கறியெல்லாம் வடிவாக வைப்பேன்.
அப்ப நான் அடுத்த முறை வரைக்கும் சாப்பிடலாம். ஆ
உங்களுக்கு அம்மா வைக்க தெரியும், தண்ணி மாய் வைப்பீங்கிறேன்னு பேசுகிறேன்னா அவருக்கு அந்த பிள்ளைகள் நிற்கிறவங்க நிற்கிறத சொல்லுங்களா.
பேசுறாவா? ஆ
இப்போ லைலாண்டி சிங்க தாத்தா செத்த பிறகு எல்லாம் விட்டுட்டா.
அண்டு சரி, அப்ப இப்ப லைலா ஆண்டி வந்து எங்களுக்கு அடுத்த முறையில இருந்து இட்லி செய்து வைப்பேன். என்ன நான் வரைக்க எனக்கு இட்லி விருப்பம், அவ செய்து தரீங்களா?
ம் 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 ஆ
சரி, நான் அடுத்த முறை வரைக்க சொல்றேன், உங்களோட மகளுக்கு இட்லி செய்து வைங்க என்ன.
ம்
சரியா? சரி, அப்ப இப்ப நீங்க என்ன செய்யுங்க சொல்லுங்க. இப்ப நாங்க உங்களுக்கு ஒரு தொழில் முயற்சியை தொடங்குவோம்.
ம்
அதுக்கு முதல் நீங்க என்ன செய்யுங்க, உங்களோட வீட்டுக்கு இருக்க அந்த வாளியெல்லாம் எடுத்து கழுவுவோம் நாங்க.
ஓ எல்லாம் நீட் பண்ணிடுவேன்.
ஓ, எல்லாம் கழுவி வீடெல்லாம் நீட் பண்ணிட்டு, எல்லாம் நீட்டா இருந்தா தானே நாங்க சுத்தமா இருந்தா தானே தொழிலை தொடங்கலாம்.
ம் ம்
அப்ப நீங்க அந்த வேலை திட்டங்கள் எல்லாம் செய்யணும் இருந்து யோசிக்காம என்ன. அப்ப நாளைக்கு என்ன சமைச்சு சாப்பிட போறீங்க நீங்க?
ஆ ஆ நாளைக்கு சோ சோ அரிசி இருக்குது, சோறு கறி அது வேண்டு. நாளைக்கு ஆடி அமாவாசை தானே.
ஓ, அப்ப மரக்கறியா? என்னதை யோசிச்சு யோசிச்சு அழுது கொண்டு இருக்கிறீங்க?
ம் சரி.
இப்ப நாளைக்கு என்ன மரக்கறி சாப்பிட, என்ன மரக்கறி விருப்பம் உங்களுக்கு சாப்பிட?
நான் பருப்பு, உருளைக்கிழங்கு, தக்காளி பழம், கத்தரிக்காய் அதுதான் கூடுதலாக பொரிச்சு நல்லபடி.
பொரிச்செல்லாம் குழம்பு வைப்பீங்க. அம்மா சொல்றத பார்க்க ஆசையா இருக்கு. நான் இன்னும் பகல் கூட சாப்
ம் நாங்கள் கடையில் தூளே வேண்டேன். நான் எரிச்செல்லாம் தான் தூளெல்லாம் செய்கிறது.
அப்படியா?
ம் தங்கச்சி வீட்டை போனால் தங்கச்சி மீன் தருவா.
அது எப்ப சந்தோஷம்.
ம்
என்னடா நீங்களே எல்லா முயற்சியும் செய்றீங்க.
ம்
என்ன இப்ப நிறைய இடத்துல வந்தம்மா மிளகா தூளுன்றது ஒரு பெரிய பிரச்சனை. ஏன்னா வீட்டை இப்ப எல்லாருமே வேலைக்கு போறபடியா கடையில வாங்கிடுறது.
ம் அது நான் அப்போ சாப்பாடு இருந்தால் நான் செய்வேன். இல்லை பட்டி சோறு இல்லை இதெல்லாம் செய்வேன்.
அம்மா சொல்றதை பார்க்க பார்க்க எனக்கு பசிக்குது. இன்னும் பகல்ல இருந்து நான் சாப்பிடல, ஒவ்வொரு இடமா அப்படியே சுத்திட்டு திரிகிறேன் இன்றைக்கு. சரி, நான் அடுத்த முறை வரைக்கும் இட்லியும் செய்து தாங்க.
வேறு வாங்க, நான் செய்து தரேன்.
ஆ சரியா. அம்மாவுக்கு வந்து நிறைய முயற்சிகள் இருக்கு, இது செய்யணும் அது செய்யணும்னு. ஏன்னா ஆஹ் இப்போ ஒரு ஆள் வந்து ஒருக்கா ஒரு தொகை கொடுத்தா அது முடிஞ்சிடும் ஒரு குறிப்பிட்ட நாளுக்கு பிறகு. அதுக்கு பிறகு திருப்பியும் யாருக்காவது ஃபோன் பண்ணத்தானே வேணுமெண்டெல்லாம் அவங்களே யோசிக்கிறாங்க. அப்ப அதை விட தான் ஒரு தொழில் செய்தா அதுல இருந்து முயற்சி செய்யலாம்ண்டு. அம்மா சொல்ற தொழிலெல்லாம் அம்மாவுக்கு ஓகே, வீட்டையே இருந்து செய்யறதெல்லாம் உண்மையாவே ஓகே. ஏன்னா இப்ப நிறைய பேர் புலம்பெயர்ந்து இருக்கிற சொந்தங்கள் வந்து அங்க இருந்து தங்களோட நாட்டுக்கு வரைக்கும், அதாவது இங்க இலங்கையை நோக்கி பயணிக்க வந்து இங்க இருந்து மிளகாத்தூள் எல்லாம் வாங்கிட்டு போகணும்னு ஆசைப்படுறது. அப்ப அப்படியான நேரங்களுக்கு யாருக்காவது வேணுமென்னா அம்மாட்ட ஆர்டர் கொடுத்து அம்மாவோடய திருச்சி தருவேன்னு சொல்லியிருக்கிறாங்க.
ம் செய்து ஓ செய்து ஓ ஓ சரி.
செய்து கொடுப்பீங்களா? சுத்தமா செய்து கொடுப்பீங்களா? அப்புறம் என்ன பேச மாட்டாங்களே யாருமே? இல்லையா, பேச மாட்டாங்களா? ஆஹ் அப்ப அதனால அம்மா வந்து நீட்டா எல்லா வேலையும் செய்வேன்னு சொல்லியிருக்கிறாங்க. சரி ஓகே, ஒரு முறை அம்மாவையும் ஒரு முயற்சியோட கை தூக்கி விடுவோம் தான் இன்றைக்கு அம்மாவை சந்திக்க வந்திருக்கேன். ஆஹ் வந்ததுக்கு பிறகு பார்த்தா தான் தெரியும் அம்மாவோட வீட்டை ஒன்றுமே இல்லை, தேயிலையும் சீனியும் அரிசியும் மட்டும்தான் வீட்டை இருக்கு, மற்றபடி ஒன்றுமே இல்லை. அப்ப அதனால முதல் கட்டமா அம்மாவோட கையில வந்து நாங்க
ம்
சரி இதுல என்னங்க எவ்வளவு இருக்கண்டு தெரியுதா? இல்ல டோர்ச் அடிக்க வேணாம்.
சரி சரி. ஒன்பது ஒன்பது பத்து பத்து பத்தாயிரம்
எவ்வளவு இருக்கு? பத்து ரூபாவா? பத்தாயிரம். அது என்ன பத்து பத்துண்டு இந்த டக்குன்னு யார் டைம் போனாலும் இருபது பத்து இல்ல, அது நார்மலாவே அப்படிதான் கதைப்போம், இருபது பத்துண்டு. எவ்வளவு இருக்கம்மா இதுல?
பத்தாயிரம் இருக்கு.
பத்தாயிரம் இருக்கு. இப்ப நீங்க என்ன செய்றீங்கண்டா, முதல்ல வந்து இதெல்லாம் கழுவி வச்சுட்டு உங்களுக்கு தேவையான சீனி உங்களுக்கு தேவையானது எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சம் வாங்கிக்கொள்ளுங்க, சரியா?
ம் என்னுடைய ம் ம் இவ்வளோ செய்தமைக்கு நன்றி.
இப்ப இனி ஒன்றுக்கும் யோசிக்க கூடாது. இங்கே ஓகே, அப்படியெல்லாம் கையெல்லாம் எடுத்து கும்பிடக்கூடாது. இந்த உதவியை வந்து உங்களுக்கு நாங்க செய்யல, எங்களுக்கு வந்து காசுகள் தந்து வச்சிருக்கிறாங்க, நாங்க வந்து உங்கள்ட்ட கொண்டு வந்து சேர்த்திருக்கிறோம்.
ம்
அப்ப இந்த உதவியை செய்தது யாருன்னு தெரிஞ்சுக்கொள்ள ஆசையா இருக்கா? ம் பேர் சொல்ல தானே வேணும் உங்களுக்கு.
ஆ ஆ
என்ன என்ன இந்த உதவியை செய்தது வந்து அம்மா ஒரு பிறந்த நாளைக்கு. அது வந்து சின்ன சின்ன பிள்ளை, இப்ப உங்களோட பேர பிள்ளைகள் மாதிரி இல்ல உங்களோட பிள்ளைகள் மாதிரி என்று வச்சுக்கொள்ளலாம் தானே. அப்படியானவங்க தான் இந்த உதவியை செய்திருக்கிறாங்க. அவங்களோட பேரை பார்ப்போம். அந்த போனை தந்தீங்கன்னா அந்த பேரை அம்மாவுக்கு வாசிச்சு காட்டுவேன். என்ன சொல்லுங்களேன், இந்த கேமராமேனுக்கு போனை தாங்கோண்டு. போனை கையில வச்சிருக்கலாம், போன் ரிங் பண்ணும். அப்ப அதனால கேமராமேன்ட்ட போன் கொடுத்து வச்சிருக்கு.
பாருங்க, இன்றைக்கு இந்த உங்களுக்கு இதை உதவியை செய்ய சொன்னதான்னு பாத்தீங்கன்னா அம்மா, கனடாவுல இருக்கிற சுபகிருஷ்ணா லவனிதா ஆகியோரின் மகள்கள் கியாரா, அவங்களுக்கு வந்து நாலு வயசு.
ம்
அவங்க வந்து பதினஞ்சாம் தேதி ஏழாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அவங்களோட பர்த்டே முடிஞ்சு என்ன பதினஞ்சாம் தேதி ஏழாம் மாதம் முடிஞ்சுதானே?
ம் ஓ முடிஞ்சு. இப்போ எட்டாம் மாதம் மூணாம் மூன்றாம் தேதி.
இப்ப எட்டாம் மாதம் வந்துட்டு, இன்றைக்கு எட்டாம் மாதம் நாலாம் தேதி ஆக போகுது. ஆஹ் மகள்கள் ஆஹ் கியாராட நாலு வயசு, அதே நேரத்துல கியானாட ரெண்டு வயசு. சரியா? இவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு கனடாவில் உள்ள இவர்களின் தாத்தா கமலநாதன் அவர்களால இந்த உதவி எங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கு.
போட்டிருக்கேன்.
அவங்க வந்து எங்களுக்கு ஒரு பெரிய தொகை தந்து வச்சிருக்கிறாங்க.
ம்
இப்ப அதுல இருந்து முதல் கட்டமா தான் உங்களுக்கு இந்த சின்ன தொகையை நான் தந்திருக்கிறேன்.
ம் ஓ
சரியா? இப்ப நான் அடுத்த முறை வந்து பாக்க நான் சொன்ன மாதிரி நீங்க முயற்சி செய்து,
நான் நீங்கள் காசு உதவி செய்தீங்கன்னா நான் அதில் ஒரு கடை இருக்குது, அதை எல்லா சாமானும் வச்சுருக்கேன். உரம்படி நான் சாப்பாடு செய்து கொடுக்க போகிறேன். அந்தந்த மாதிரி எல்லாம் நான் எழுதி கொண்டே பில் கொடுக்க தருவேன்.
அப்படியா? சரி, ஓகே. அப்ப நீங்க அதுக்கேத்த மாதிரி இப்போ உங்களுக்கு வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்கி எல்லாத்தையுமே அழகா வச்சிருக்கோணும்.
ம் எல்லாம் ம் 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 ஆ ஆ ஆ ஆ
எனக்கு பில் வச்சிருக்கணும், ஏன்னா பில் தேவை எனக்கு எல்லாத்துக்கும். சரியா? அப்ப அதனால நீங்க எல்லாத்தையும் வச்சிடுங்க. நான் அடுத்த முறை வந்து பாக்க நான் சொன்ன மாதிரி உங்களோட முயற்சி இருக்கு. நீங்க வீடெல்லாம் எல்லாத்தையுமே சுத்தம் பண்ணி, வீடெல்லாம் உங்களுக்கு சுத்தமா தான் இருக்கு, நான் குறை சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை.
ம் ம்
எங்களுக்கு ஏத்த மாதிரி எல்லாத்தையுமே மாற்றி அமைச்சு நீங்க ஒரு தொழிலுக்கு தயாராயிட்டீங்கன்னா நாங்க மிச்ச காசை வச்சுக்கொண்டு உங்களோட தொழிலை தொடங்குவோமா? சந்தோஷமா?
ஆ
தொடங்கினதுக்கு அப்புறம் என்ன பேர் வைப்போம் எங்களோட தொழிலுக்கு? புதுசா என்ன பேர் வைப்போம்? மேட பேரை வைப்போம், கணவரோட பேரை வைப்போமா?
ம்
வெக்கம் அம்மா அப்படியே
ம் ம் உங்களோட உங்களோட வேலை வைக்கிறேன் தீவனம் செய்ததா உதவி.
வடிவா சிரிக்கிறீங்க. லைலா என்ன பேரா? அப்படி அம்மா ஐஸ் வச்சுட்டா.
ம்
அப்படியெல்லாம் வேணாம், என்ன பேரெல்லாம் வேணாம். ஆஹ் நாங்க யாரையாவது ஒரு பேர் வைப்போம். இந்த தங்கச்சாக்கள் உங்களுக்கு உதவி செய்திருக்கிறாங்க, கியாரா கியானா என்ன அவங்களோட ஒரு ஆளோட பேரை வச்சு விட்டுருவோம்.
ம் ஆ ஆ
என்ன நாங்க டக்காண்ட. ஆஹ் இப்ப உங்களுக்கு பாருங்க, கியாராக்கு நாலு வயசு, கியானாக்கு ரெண்டு வயசா. அப்ப சின்ன சின்ன ஆக்கள் அவங்களோட பிறந்த நாளை முன்னிட்டு அவங்களோட தாத்தா கமலநாதன் அவர்களால தான் இன்றைக்கு இந்த உதவி உங்களுக்கு கொண்டு வந்து சேர்த்து இருக்கிறான்.
ம்.
இப்ப நீங்க அவங்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
இந்த உதவி செய்தவருக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள். நல்லா நீடூழி வாழ வாழ வேணும். நான் இவ்வளோ கஷ்ட துன்பத்தில் இருந்து அந்த உதவியை செய்ததுக்கு நன்றி.
ம் ஆஹ் உண்மையாவே அம்மா சரியா கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறாங்க. நீங்க எல்லாருமே பார்த்திருப்பீங்க. உள்ள வந்து சீனியும் தேயிலையும் அரிசியும் மட்டும்தான் இருக்கு. அப்படியான ஒரு சூழ்நிலையில இருக்கிற அம்மாக்கு தான் அஹ் கியாரா கியானாட பிறந்த நாளை முன்னிட்டு நீங்க அனுப்பின காசுல முதல் கட்ட தொகையா அம்மாவுக்கு கொடுத்திருக்கிறோம். அம்மா இதுல தனக்கு தேவையானது எல்லாத்தையுமே வாங்கி அஹ் முதல் சாப்பிடட்டும். சாப்பிட்டு தெம்பாகினா தான் தொழில் முயற்சியை தொடங்கலாம். அப்ப அதுக்கு பிறகு ஒரு ரெண்டு மூணு நாள் விட்டு வந்து அம்மா அடுத்த கட்டம் தொழில் முயற்சியை நாங்க தொடங்கி விடுவோம்.
Kiara Kiana wish happy birthday. இந்த உதவியை செய்த கமல்நாதன் அண்ணாவுக்கு மிக்க நன்றி. ஏன்னா நீங்களும் ஆசைப்பட்டது இப்படித்தான் சிறந்த ஒரு குடும்பத்துக்கு இந்த பணம் போய் சேரணும்னு நான் நினைக்கிறேன். சரியான ஒரு குடும்பமா இருக்கும். கண்டிப்பா உங்களுக்கு இது பிடிச்சிருக்குமெண்டு வீடியோ பார்த்ததுக்கப்புறம் கண்டிப்பா கால் பண்ணி என்னோட கதைங்க. அப்புறம் அம்மா நாங்க போயிட்டு வரடா.
ஓ சரி, நன்றி.
சந்தோஷமா?
ஓ நிறைய சந்தோஷம்.
கொஞ்சம் சந்தோஷமா, நிறைய சந்தோஷமா? சரி, என்னை திருப்தியா சாப்பிட்டுட்டு நல்ல வடிவா ரெஸ்ட் எடுங்க.
ம்
ரெண்டு மூணு நாள் வடிவா சாப்பிடணும். சாப்பிட்டுட்டு தெம்பா இருக்கணும்.
ம் சரி, ஓகே ஓகே.
அடுத்தடுத்த கட்டம் நாங்க வேலையை செய்யறதுக்கு. சரியா? நீங்க இதுல இருந்து ஒரு லாபம் கிடைச்சதுக்கு பிறகு நாங்க அந்த கிச்சனை மாத்தி அமைக்கிறதோ எல்லா வேலையிலையும் செய்வோம்.
ம் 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 சரி சரி சரியா.
சரியா? ம்.